குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் நம சிவா, சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது அளவில்லாத அஷ்ட ஐஸ்வர்யங்களை அள்ளித்தரும் யோக கிரக நிலைகள் பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். வாருங்கள். அனைத்து ஜோதிடர்களுக்கும் இது முக்கிய பயனுள்ளதாக இருக்கும். நல்லது. ஜாதகம் என்பது மனித வாழ்க்கையின் வரைபடமாகும். வாழ்க்கை பாதையை பற்றி அறிந்து கொள்ள அச்சாரம் அளித்திடும் ஜாதகம் உணர்த்திடும் முத்தாரம். அதுவே வாழ்க்கையை வரையறுத்திடும் மூலாதாரம். கிரகங்களின் கோலோச்சிடும் அமைப்பை கொண்டு இது யோக ஜாதகம், இது அவயோக ஜாதகம் என்று ஜோதிடர்களால் கூற முடிகிறது. கோலை பார்த்து பலன் கூறாமல் ஆளை பார்த்து பலன் கூறும் முறை அனுபவத்தில் பரந்து விரிந்து உள்ளது. இதற்கு என்று ஒரு சில கணித முறையும் வகுக்கப்பட்டு வரையறுக்கப்பட்டு உள்ளது. இது ஜோதிட பலன் கூறுவதற்கு என்று ஜோதிடர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு தந்திர முறையாகும். ஜாதகர் கடுமையான கஷ்ட நிலையில் காலம் தள்ளி கொண்டிருப்பார். அவருக்கு ராஜயோக பலன்களை கூறினால் எப்படி பொருத்தமாக இருக்கும்? ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள யோகங்கள் ஒவ்வொரு ஜாதகத்திலும் இரண்டோ மூன்றோ நிச்சயம் இருக்கும். சில யோகங்கள் கிரகங்கள் நின்ற நிலையை பொறுத்து அமைந்திருக்கும். சில யோகங்கள் கிரகங்கள் கூடி சேர்ந்து உள்ள அமைப்பை பொறுத்து அமுலில் இருக்கும். சில யோகங்கள் நடைமுறைக்கு ஒத்து வராமல் பொய்த்து போவதும் உண்டு. உதாரணமாக நீச்ச பங்கர் ராஜயோகம் எப்போது எப்படி பலன் கொடுக்கும் என்பதை உறுதிபட உரைக்க முடியாது யாராலும். இதே போன்று கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதும் எப்போது எப்படி பலன் கொடுக்கும் என்றும் சொல்ல இயலாது. இதற்கு எல்லாம் ஜாதகங்களில் பூர்வ புண்ணியஸ்தானம் பலம் பெற்று இருக்க வேண்டும். பூர்வ புண்ணிய பலம் இல்லாவிட்டால் யோக பலன்களை பூரணமாக அனுபவிக்க முடியாது. இதற்கு கொடுப்பினை வேண்டும். வறுமையில் கஷ்ட ஜீவனம் செய்து வலம் வரும் ஒருவர் எதிர்பாராத விதமாக திடீரென்று செல்வ நிலை பெற்று மேன்மையான வாழ்க்கைக்கு வந்திருப்பார். இப்படிப்பட்டவர்களுக்கு விபரீத ராஜயோகம் அமைந்திருக்கும். இந்த யோகம் மேலோட்டமாக பார்த்தால் அது தெரியாது. சற்று நிதானமாக நிலைநிறுத்தி பார்த்தால் நிலைமை நிதர்சனமாகும். ஒரு கிரகம் நீச்சம் பெற்று இருந்தால் அந்த கிரகம் பலவீனப்பட்டு பலம் குறைந்த நிலையை அடைகிறது. அந்த கிரகத்திற்கு நீச்ச பங்கம் ஏற்பட்டால் அந்த கிரகத்திற்கு பலவீனம் மாறி பலம் பெறுகிறது. சூரியன் துலாம் ராசியில் நீச்சம் பெறுகிறது என்று வைத்துக் கொள்வோம். சந்திரன் விருச்சிக ராசியில் நீச்சம் பெறுகிறது. செவ்வாய் கடக ராசியில் நீச்சம் பெறுகிறது. புதன் மீன ராசியில் நீச்சம் பெறுகிறது. குரு மகர ராசியில் நீச்சம் பெறுகிறது. சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சம் பெறுகிறது. சனி மேச ராசியில் நீச்சம் பெறுகிறது. ராகு கேது ரிஷப ராசியில் நீச்சம் பெறுகிறது என்பது ஜோதிட சாஸ்திர அடிப்படை தத்துவத்தின் அரிச்சுவடி. ஜோதிட சாஸ்திர அடிப்படையில் அளித்த முன்னோர்கள் இன்னொரு கருத்தையும் இயம்பியுள்ளனர். சனி, ராகு, கேது ஆகிய மூவரையும் பொதுவாகவே நீச்சர்கள் என்றும் வர்ணித்து வழங்கியுள்ளனர். இதன் அடிப்படையில் பார்ப்போமானால் இந்த மூவரும் எங்கு இருந்தாலும் நீச்சர்கள் என்றே கூறும் விதிப்படி இவர்கள் எங்கு இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அப்படியே பொருந்தும் என்பதும் பொது விதி. நீச்ச பங்கத்திற்கு ஜோதிட சாஸ்திரம் கூறும் அடிப்படை விதிமுறைகள் எப்படி என்பதையும் சற்று பார்க்கலாம். ஒரு கிரகம் நீச்சம் பெற்று இருக்கும் ராசியின் அதிபதியான கிரகம் தனது சொந்த ராசியில் ஆட்சி பெற்று இருந்தாலும் அல்லது அதன் உச்ச ராசியில் உச்சம் பெற்று இருந்தாலும் அந்த நீச்சம் பெற்ற கிரகத்திற்கு நீச்ச பங்கம் உண்டாகிறது. நீச்சம் பெற்ற கிரகம் அந்த ராசியின் அதிபதியின் பார்வையை பெற்றாலும் நீச்ச பங்கம் ஏற்படுகிறது. நவகிரகங்களில் ஒரு கிரகம் நீச்சம் பெற்று எந்த ராசியில் இருக்கிறதோ அந்த ராசியின் அதிபதியான கிரகம் ஜென்ம லக்னத்திற்கோ அல்லது ஜென்ம ராசியாகிய சந்திரன் இருக்கும் வீட்டிற்கோ ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய கேந்திரஸ்தானங்களில் இருந்தால் அந்த நீச்சம் பெற்றுள்ள கிரகம் நீச்ச பங்கம் பெற்று பலம் பெறுகிறது. எந்த ராசியில் கிரகம் நீச்சம் பெற்று இருக்கிறதோ அந்த ராசியின் அதிபதி எந்த ராசியில் உச்சம் பெறுகிறதோ அந்த ராசியின் அதிபதி கேந்திரஸ்தானங்களில் அமர்ந்திருந்தாலும் நீச்ச பங்கம் ஏற்படுகிறது. நீச்சம் பெற்ற கிரகம் இருக்கும் ராசியில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் ஜென்ம லக்னம் அல்லது ஜென்ம ராசிக்கு கேந்திரஸ்தானங்களில் அமர்ந்திருந்தாலும் நீச்ச பங்கமாகும். நீச்சம் பெற்றுள்ள கிரகத்துடன் அதே ராசியில் உச்சம் பெறும் கிரகம் உச்சம் பெற்று இருந்தாலும், அதாவது நீச்ச கிரகமும் உச்ச கிரகமும் சேர்ந்து இருக்கும் நிலை, இதுவும் நீச்ச பங்கம் என்று கூறப்படுகிறது. இந்த நீச்ச பங்க ராஜயோகமானது சில சமயங்களில் விபரீத ராஜயோகமாக மாறி வாழ்க்கையின் பிற்பகுதியில் சுமார் நாற்பத்தி இரண்டு வயதுக்கு மேல் பிரபல ராஜயோகத்தையும் கொடுத்து உன்னத நிலைக்கு உயர்த்தி விடுகிறது.
பஞ்சபூத கிரகங்களான.